Please subscribe Sadhguru Sai Creations.
சிறுநீரக பாதிப்பு, இந்த chronic kidney disease அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாத மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது ஏற்படுது. இந்த சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு பொதுவாக உடலில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அடுத்தது டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்கள் தான், அடுத்தது கண்கள். ஸோ இந்த மாதிரி மேஜர் ஆர்கன்ஸ், முக்கியமான உறுப்புகள் பாதிக்கப்படுது. சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்படுது. அப்போது கிட்னிக்கு போகக்கூடிய நர்வ்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது டைரெக்டாக வந்து பார்த்தோம்னா இதில் ரத்த ஓட்டமும் பாதிக்கப்படுது. அப்போ நரம்புகளும் பாதிக்கப்படுது, ரத்த ஓட்டமும் பாதிக்கப்படுது. பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான டெஸ்ட் நான் வந்து அளவீடுகள் எடுத்து பார்த்து நான் பாதுகாப்பாக இருந்துக்கலாம். இதில் முக்கியமாக எனக்கு சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஆல்ரெடி யூரினில் எனக்கு வந்து புரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது, அப்போ எப்படி நான் புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. சிறுநீரக பாதிப்பு, இந்த chronic kidney disease அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாத மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது ஏற்படுது. இதில் நிறைய கேட்டகரிஸ்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஜென்ரலாக ஹெரிடிட்டியாக வரக்கூடியவங்க ஒரு குரூப்பில் இருக்காங்க. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஹைப்பர் டென்ஷன், ரொம்ப நாளாக எனக்கு பிபி இருக்குது, அந்த கேட்டகரியில் வரவங்க கொஞ்சம். இதில் முக்கியமாக நிறைய பேர் பாதிக்கப்படுற ஒரு கேட்டகரி அப்படின்னு எடுத்தோம்னா, எதற்கு கீழே, அதாவது சர்க்கரை நோய் வந்தவங்க கீ சிறுநீரக பாதிப்பு ஏற்படுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு பொதுவாக உடலில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அடுத்தது டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்கள் தான், அடுத்தது கண்கள். ஸோ இந்த மாதிரி மேஜர் ஆர்கன்ஸ், முக்கியமான உறுப்புகள் பாதிக்கப்படுது. இன்றைய காலகட்டத்தில் இந்த சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்துக்கள் ஒவ்வொருத்தருக்குமே இண்டிவிஜுவலாக இருக்குது. இல்லைங்க எனக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சா நான் டயட்டில் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. சிலர் என்னென்னா சர்க்கரை நோய் தானே, மாத்திரை போட்டு மருந்து எடுத்து நான் சரி பண்ணிக்கிறேன், டயட்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஒரு அரை மாத்திரை சர்க்கரை டேப்லெட், சுகர் டேப்லெட்டை நான் வந்து போட்டுக்கிட்டேன்னா அது நார்மலுக்கு வந்துடும், அவ்வளோதான். இன்னும் ஒரு சிலர் எந்த மாதிரி இருப்பாங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம பிளட் பிளட் சுகர் செக் பண்ணிட்டோம், ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, அதே மெடிசன் அதே டோசேஜை வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், டயட்டும் அப்பப்போ பார்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஞ்சம் அலட்சியமாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சொல்கிறோன்னா, இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம் இல்லையா, இத்தனை வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கிற நபர்களுக்கு, அதாவது சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பார்த்தோம்னா சர்க்கரை நோயால், அது வந்து தனியாக பிரிச்சே வச்சுருக்கோம், அவ்வளோ ஃபைல்ஸ் இருக்குது. சர்க்கரை நோயால் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதில் முக்கியமாக அந்த ஒரு அலட்சியம், சரியான ஒரு உணவு முறை எடுக்காமல், டயட் ஃபாலோ பண்ணாமல், சர்க்கரையோட அளவை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருந்தோம்னா நிச்சயமாக சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்படுது. இப்போது இதில் என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா, நமக்கே தெரியும் சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்படுது. அப்போது கிட்னிக்கு போகக்கூடிய நர்வ்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது டைரெக்டாக வந்து பார்த்தோம்னா இதில் ரத்த ஓட்டமும் பாதிக்கப்படுது. அப்போ நரம்புகளும் பாதிக்கப்படுது, ரத்த ஓட்டமும் பாதிக்கப்படுது. சிறுநீரகங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மைன்யூட்டான வெசல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆர்கன் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போது சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் தடைப்படும் பொழுது அந்த வெசல்ஸ் எல்லாம் வந்து ஷ்ரிங்க் ஆகுது, நேரோ அப்படின்னு ஆகுதுன்னா அந்த இடத்துல நமக்கு ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு சிறுநீரகங்களோட சைஸ் வந்து குறையுது. அப்போ தொடர்ந்து நமக்கு வந்து யூரினில் நமக்கு ப்ரோட்டீன் லீக்கேஜ் ஆகிறது, இல்லை யூரியா கிரியேட்டினின் வந்து லீக்கேஜ் ஆகிறது, இது எல்லாமே நம்ம பார்ப்போம். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான டெஸ்ட் நான் வந்து அளவீடுகள் எடுத்து பார்த்து நான் பாதுகாப்பாக இருந்துக்கலாம் ஃபஸ்ட்டு, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் ரெண்டாவது, மூன்றாவது விஷயம் எந்த மாதிரியான மருந்துகள் எடுத்து நான் என்ன பாதுகாப்பாக வச்சுக்கலாம், சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படாமல் வச்சுக்கலாம், இதை வந்து பார்க்கணும். அப்போது முதல்ல வந்து பார்த்தோம்னா எந்த மாதிரியான உணவு முறைகள் அப்படின்னு சொன்னோம்னா, சர்க்கரை நோயாளிகள் ஆல்ரெடி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவில் இனிப்பு சார்ந்த உணவுகளை நிச்சயமாக தவிர்க்கணும். இது ஃபஸ்ட்டு. உணவு முறையை பொறுத்த வரைக்கும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் ரொம்ப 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 முக்கியம். இதுவே சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பு உப்பை வந்து டோட்டலாக டோட்டலான்னு சொல்கிறத விட ஒரு ஐம்பது சதவீதம் உப்பை வந்து எல்லாத்துலேயுமே ஒரு அரை உப்பு போட்டு சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா புளிப்பு சார்ந்த உணவுகளை குறைச்சிக்கிட்டே வரணும். இது இரண்டாவது. அடுத்து முக்கியமாக உணவுன்னு பொறுத்த வரைக்கும் நைட்டில் லேட் நைட்டில் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா டோட்டலாக அதை அவாய்ட் பண்ணிக்கணும். சர்க்கரை நோயாளிகள் நிச்சயமாக இரவு உணவை அந்த எட்டு மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணும். புரோட்டீன் சார்ந்த உணவுகளை தாராளமாக எடுத்துகிட்டு வரணும். இதில் முக்கியமாக எனக்கு சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஆல்ரெடி யூரின்ல எனக்கு வந்து புரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது, அப்போ எப்படி நான் புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னா, இதற்கு தான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட் என்னென்னா, நம்மளுடைய டெஸ்ட் வந்து பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையாவது தாராளமாக நம்ம வந்து நிச்சயமாக அது வந்து செக் பண்ணியே பார்க்கணும். இப்போது ஹெச்பிஏஒன்சி நம்ம பார்ப்போம், இல்லை fasting blood sugar, post prandial blood sugar இது எல்லாமே செக் பண்ணுறோம். அதே மாதிரி யூரின் டெஸ்ட் பண்ணும்போது யூரினில் குளுக்கோஸ் எவ்வளோ இருக்குது, இல்லை மைக்ரோ ஆல்புமின் எவ்வளோ இருக்குது, இல்லை ப்ரோட்டீன் லீக்கேஜ் எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்பொழுது தான் நமக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு நமக்கு ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை பார்க்கணும். ஹெச்பிஏஒன்சி எவ்வளோ இருக்குது, இது வந்து ஒரு எட்டை தாண்டி இருந்துச்சுன்னா நிச்சயமாக சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்படும்ன்றதை நம்ம கவனமாக தெரிஞ்சுக்கணும். அதற்கேற்ற மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். அப்போ மூன்று மாதத்துக்கு ஒரு முறை யூரின் டெஸ்ட் அண்ட் பிளட் டெஸ்ட்டை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அடுத்தது தான் நான் சொன்ன உணவு முறைகள். இந்த உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். தானிய வகைகளை கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும். முக்கியமாக பார்லி சார்ந்த உணவுகளை அடிக்கடி சேர்த்துக்கணும். பார்லி எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி, சர்க்கரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைப்பதற்கும் பார்லி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் என்ன பண்ணுதுன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கும். சாதாரணமாக நம்ம நல்லா பாலிஷ் பண்ண ஒயிட் ரைஸ் அதிலிருந்து செய்யக்கூடிய சாதமாக இருக்கட்டும், இல்லை இட்லி தோசை காலையிலே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்னாலும் என்ன ஆகுதுன்னா, ஈஸியாக வந்து அது டைஜஷன் ஆகி உடனடியாக ரத்தத்தில் வந்து அது குளுக்கோஸாக கலக்க ஆரம்பிச்சிடுது. ஆனால் இதுவே பார்லியோ இல்லை முழு தானியங்கள் ஹோல் கிரைன்ஸ் இதை நம்ம உணவாக எடுத்துகிட்டு வரும்போது தான் அதிகமான, அதாவது லோ கிளைசிமிக் கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்ம ரத்தத்தில் கலக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம ரத்த ஓட்டம் அப்படின்னு வந்து அப்படின்றதும் சிறுநீரகங்களுக்கு சீராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரே அடியாக நமக்கு வந்து குளுக்கோஸ் ரத்தத்தில் அதிகமாயிட்டு அந்த சர்க்கரையோட அளவு ஒவ்வொரு ஆர்கனுக்கும் போகும்போது, சிறுநீரகங்களுக்கு முக்கியமாக கிட்னிக்கு போகும்போது அதிகமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மூன்றாவதாக நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொன்னேன். சர்க்கரை நோயாளிகள் முக்கியமாக உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், உட்காந்துட்டே நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், நான் சொன்ன மாதிரி சர்க்கரை நோய் இருக்கா ஒரு டேப்லெட் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன், இல்லை ரெண்டு நாள் கழித்து மூணாவது நாள் நான் ஒரு மாத்திரை சாப்பிட்றேன், சர்க்கரை எவ்வளோ எனக்கு பிளட்டில் எவ்வளோ இருக்குன்னு டெஸ்ட் பண்ணியே ஒன் இயருக்கு மேலே ஆகுது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க தயவு செய்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நிச்சயமாக அந்த சர்க்கரையோட அளவை பார்த்து இதனால் சிறுநீரகங்களில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ஃபிசிக்கல் exercise அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு நடைப்பயிற்சி ஒரு நாற்பத்தைந்து நிமிடமாவது நடைப்பயிற்சியோ இல்லை ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஏரோபிக் exercise இல்லைன்னா யோகாசன பயிற்சிகள் இது எல்லாமே நம்ம செய்யணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடற்பயிற்சி, அதாவது செய்யக்கூடிய exercise, அந்த டைமிங்ஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக அந்த இரத்த சர்க்கரை அளவு அப்படின்றது கட்டுக்குள்ளே இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஹெரிடிட்டியாக எனக்கு சுகர் இருக்குங்க, அதாவது பேரண்ட்ஸ்க்கு இருந்துச்சு, ஸோ அப்பா அம்மாவுக்கு இருந்ததுனால எனக்கும் சீக்கிரம் வந்துடுச்சுன்றவங்க தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு டைம் எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவங்க டைரெக்டாக என்ன பண்ணலான்னா உணவு முறையில் சீக்கிரமான ஒரு கட்டுப்பாடை கொண்டு வர்றது ரொம்ப அவசியம். சரி, இப்போது எனக்கு சுகரும் இருக்குது, யூரினில் வந்து எனக்கு ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது, ஆல்புமினூரியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கண்டிஷனில் நான் சிறுநீரகங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம், இதற்கு ஏதாவது ஹோம் ரெமெடி இருக்கா, இல்லை நான் மருத்துவரை தான் அணுக வேண்டுமா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், chronic kidney disease, இந்த கண்டிஷனில் இருக்கக்கூடியவங்க சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் நம்ம எடுக்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ எடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து பார்த்தோம்னா சர்க்கரை அளவையும் நமக்கு குறைக்கணும், சிறுநீரகங்களையும் பாதுகாக்கணும். அந்த மாதிரியான ஹெர்ப்ஸ் தான் நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. முக்கியமாக அந்த சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸோட அளவு, நெஃப்ரான்ஸ் வந்து நிறைய பேருக்கு அந்த இஜிஎஃப்ஆர் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, பிலோ டுவெண்ட்டி பிலோ டென் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரேட் குறைய குறைய என்ன ஆகும்னா நமக்கு சிறுநீரகங்களோட பாதிப்பு அதிகமாயிட்டே போகுது. அப்போ பேசிக்காக நம்ம பார்த்தோம்னா ஆவாரை குடிநீர் அப்படின்ற மருந்து இருக்குது. நிறைய பதிவுகளையும் இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஆவாரை குடிநீர் யாரெல்லாம் எடுக்கலாம்? ஸோ ரொம்ப எனக்கு வந்து சர்க்கரையோட அளவு இரநூற்றி ஐம்பது முந்நூறு கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் யூரின் பாஸ் பண்ணும்போது எனக்கு நுரையா வருது, ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது, ஸோ இது சர்க்கரை நோயும் எனக்கு ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த ஆவாரை குடிநீரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கோஷ்டச்சூரணம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. கோஷ்டம் அப்படின்னு சொல்கிறது ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை. நம்ம மைனூட்டாக இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸை வந்து டைலேட் பண்ணக்கூடியது. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா ஃபெலோப்பியன் டியூப் பிளாக்கேஜ் இருக்கும். ஸோ மைனூட்டாக இருக்கக்கூடிய சின்ன ஒரு டியூப் மாதிரி ஹேர் அளவுக்கு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் பெண்களுக்கு அந்த ஃபெலோப்பியன் டியூப். ஸோ அந்த யூட்ரஸில் இருக்கக்கூடிய அந்த ஃபெலோப்பியன் டியூப் நிறைய பேருக்கு பிளாக்கேஜ் இருக்குது. இல்லை ஹார்ட்டில் போகக்கூடிய வெசல்ஸில் பிளாக்கேஜ் இருக்குது. நம்ம நரம்புகள்லையோ இல்லை சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய மைக்ரோ வெசல்ஸில் சின்ன சின்ன பிளாக்கேஜ் இருக்குன்னா அந்த பிளாக்கேஜ் எடுக்க தீர்வ தீர்வதற்கான ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோஷ்டம் தான். இந்த கோஷ்டம் சூரணத்தை நம்ம ஒரு மூன்று சிட்டிகை அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் எக்காரணம் கொண்டும் ஸ்வீட் எடுக்க வேண்டாம். இது பேசிக்காக சர்க்கரை நோய் இல்லை அப்படின்றவங்க தேனில் கலந்து சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் இந்த கோஷ்டம் சூரணத்தை தான் நம்ம வந்து ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து வெந்நீரில் கலந்து உணவுக்கு முன் காலை இரவு இரண்டு வேளையும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிச்சயமான ஒரு பலன் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் என்னென்ன டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் டயட், அது ஃபாஸ்டிங், பிபி, பிளட் சுகர் பார்க்கணும், ஹெச்பிஏஒன்சி பார்க்கணும், யூரின் டெஸ்ட்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை பார்க்கணும். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி எனக்கு வந்து சிறுநீரக நோயாளியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த இஜிஎஃப்ஆர் டெஸ்ட் எவ்வளோ இருக்குது இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ இஜிஎஃப்ஆர் பார்த்துட்டு இந்த மருந்துகள்லாம் எடுக்கும்போது இருபது தான் இருந்துச்சு, பத்து தான் இருந்துச்சுலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இது வந்து எண்பதுக்கு மேலே இருக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருந்துகள் எடுக்க எடுக்க ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சர்க்கரை நோயும் கட்டுக்குள் வரும், சிறுநீரகமும் நமக்கு பாதுகாக்கப்படும். ஸோ உணவு முறை எல்லாமே இதில் நான் சொல்லியிருக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.